பிரபல திரைப்பட இயக்குனர் பி வாசு அவர்களின் மகனும் நடிகருமாகிய சக்தி அவர்கள் இன்று கேப்டன் அவர்கள் நினைவிடத்திற்கு சென்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு கேப்டன் அவர்களுடைய நினைவிடத்திலே பொதுமக்களோடு அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கே நடைபெறக்கூடிய அன்னதான பந்தலுக்கு சென்று அனைத்து மக்களுக்கும் அன்னதானம் வழங்கி அனைவரையும் பிரமிக்க வைத்தார். ஒரு மிகப்பெரிய ஜாம்பவனாக இருக்கக்கூடியவர் தான் பி வாசு அவர்கள். அவருக்கு எப்போவுமே கேப்டன் மேலே ஒரு தனி பாசம் உண்டு. கேப்டனுடைய இறப்பில் வந்து கலந்துட்டு இருந்தார். பட் அவருடைய மகன் சக்தியோட பிறந்த நாள் நேற்று. இந்த பிறந்த நாளை வந்து நான் கோவிலில் கொண்டாடுவதை விட மறைந்த கேப்டன் அவர்கள் நினைவிடத்தில் கொண்டாடுவதை நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு வாசு அவர்களிடம் கூற, உன் விருப்பப்படியே செய் என்று கேப்டன் நினைவிடத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் வாசு அவர்கள். அதே போல் இந்த இடம் வருகை புரிந்து கேப்டன் அவர்களின் பாதங்களை தொட்டு வணங்கி ஆசி பெற்ற பின்பு அங்கே அனைவருக்கும் அவருடைய சொந்த செலவிலே பிறந்த நாள் என்பதால் சக்தி அவர்களுடைய சொந்த செலவிலே அங்கு இருந்த மக்கள் அனைவருக்கும் மதிய உணவு அன்னதானமாக வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். கடந்த வாரம் கூட நாம் பார்த்திருப்போம், நடிகர் மோகன், மைக் மோகன் அவர்கள் கேப்டன் நினைவிடம் வருகை புரிந்தார்கள். இப்படி தொடர்ந்து தல பல பிரபலங்கள் வருகை புரிந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்றைக்கி ஐம்பத்தி ஏழாவது நாள். ஐம்பத்தி ஏழாவது நாளிலும் கூட கொஞ்சமும் கூட்டம் குறையாத வண்ணம் இருக்கும் ஒரே இடம் என்றால் அது கேப்டன் அவருடைய நினைவிடம் மட்டும்தான். வேறு எந்த தலைவருக்கும் இதுபோல் இப்படி இருந்ததில்லை. இறந்து ஐம்பத்தி ஏழு நாட்கள், அதாவது ரெண்டு மாதம் முடிகிற க கண்டிஷனில் கூட கூட்டம் குறையலை அப்படின்னா அது கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான். தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அந்நியார் அவர்கள் உடன் இருக்கிறார்கள். இன்னும் பல பிரபலங்கள் அன்னதானம் செய்வதற்காக டேட் வாங்கியிருக்காங்க. இந்தந்த டேட்லலாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு டேட் வாங்கியிருக்காங்க. அதுவும் போய்கிட்டு இருக்கு. யார் போட்டாலும் போடாவிட்டாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தினசரி அன்னதானம் வழங்கப்படும். இதை கோவிலாக மாற்றப்படும் என்பது அன்னி அறிவித்த அறிவிப்பு. வாழ்க வளமுடன்.